வண்டியோட செயல்திறனை குதிரையோட பவரை வச்சு சொல்லுவாங்க, இத்தனை ஹார்ஸ் பவர் அப்படின்னு சொல்லிட்டு. பழமை வாய்ந்த பண்டைய கால கோயில்கள்லையும் இதே மாதிரி குதிரையை வச்சு ஒரு சூப்பரான விஷயத்த நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. மூன்று குதிரையோட பக்கவாட்டில் ஒரே திசையை நோக்கி ஒரு சம புள்ளியை வச்சு சுத்தக்கூடிய வகையில் ரொம்ப அற்புதமாக இந்த சிற்பத்தை செதுக்கியிருப்பாங்க. இதற்கான விளக்கம் எந்த கோயிலில் செதுக்கப்பட்டிருக்கு, எந்த இடத்துல செதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து மாறும். பொதுவாக இந்த மூன்று குதிரைகள் எதை குறிக்கும் அப்படின்னா கால சக்கரத்தை குறிக்கக்கூடியது. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். காலம் எப்பொழுதும் முன்னேறி சென்று கொண்டிருக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய வகையில் இந்த மூன்று குதிரைகளுடைய முகமும் ஒரே திசையை நோக்கின மாதிரி அற்புதமாக வடிவமைச்சிருப்பாங்க. இறந்த காலம் நிகழ்காலத்தை நோக்கியும் நிகழ்காலம் எதிர்காலத்தை நோக்கியும் ஒரே நேர்கோட்டில் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஒன்றாய் பயணிக்க.